ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேர்ல்டில் இருக்க அஞ்சு பெரிய வாகனங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேர்ல்டு ஃபைவ் இன்ஃபோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துல இருக்கிறது Hummer H one X three. Sheikh Hamad bin Hamdan Al Nahyan என்பவருக்கு சொந்தமான இது உலகின் மிகப்பெரிய ஹேமர் காராக இருக்குது. இது இருபத்தோரு அடி உயரம் கொண்டது. இதற்கு ரெண்டு அடுக்கு வீடு போல படிக்கட்டுகள், சமையலறை, விருந்தினர் அறை மற்றும் ரெஸ்ட் ரூம் வசதிகள் இருக்கு. இது நாற்பத்தாறு அடி நீளம், இருபது அடி அகலம் மற்றும் அறுபதாயிரம் கிலோ எடை உள்ளதா இருக்கு. இதன் இதன் டயர்கள் மட்டுமே ஏழு அடி உயரம் கொண்டதா இருக்கு. இது மணிக்கு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேகத்துல பயணிக்கக்கூடிய வாகனமா இருக்கு. நம்ம லிஸ்ட்ல நாலாவதா பார்க்க போறது அட்லஸ் ஏடிவி. இது ஒரு பயங்கரமான வாகனம் போல தெரிஞ்சாலும் இதை ஓட்ட சாதாரண டிரைவிங் லைசன்ஸ் இருந்தாலே போதும்னு சொல்றாங்க இதோட தயாரிப்பாளர்கள். இது கரடு முரடான பாதைகளை சமாளிக்க நியூமெடிக் சஸ்பென்ஷன் கொண்டுள்ளது. இது தரையில மணிக்கு முப்பத்தெட்டு மைல் வேகத்திலும் தண்ணீர்ல மணிக்கு அஞ்சு மைல் வேகத்திலும் செல்லக்கூடியதா இருக்கு. நம்ம லிஸ்ட்ல மூணாவதா பார்க்க போறது Viking two nine zero three one. ரஷ்யாவின் தயாரிக்கப்பட்ட இந்த வாகனம் மணல், சேறு மற்றும் பனி போன்ற கடினமான இடங்கள்ல செல்லும் திறனை கொண்டது. அவசர கால மீட்பு பணிகளுக்கு இது பயன்படுத்தக்கூடியதா இருக்கு. இதுல ஏழு பேர் வரையும் பயணம் செய்யலாம். இது தரையில மணிக்கு ஐம்பது மைல் வேகத்திலும் தண்ணீர்ல மணிக்கு எழுபது மைல் வேகத்திலும் செல்லக்கூடியதா இருக்கு. நம்ம லிஸ்ட்ல ரெண்டாவதா பார்க்க போறது ஃபேபியோ ரெஜியானிக் பைக். இத்தாலியை சேர்ந்த ஃபேபியோ ரெஜியானிக் தயார் செய்து உலகின் மிகப்பெரிய மோட்டார் சைக்கிள்னு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு வாங்கியிருக்கு. இது அஞ்சு மீட்டர் உயரம் கொண்டது. லாரி மற்றும் பஸ்ஸுகளை விட உயரமானது. இதன் எடை அஞ்சு புள்ளி அஞ்சு டன். இதுல இரநூத்தி எண்பது ஹார்ஸ் பவர் கொண்ட செவ்ரோலெட் we eight இன்ஜினும் பொருத்தப்பட்டிருக்கு. சின்சிட்டி ஹெஸ்லர். இது உலகின் மிக நீளமான மான்ஸ்டர் ட்ரக்கா இருக்கு. இது பன்னெண்டு அடி உயரம் மற்றும் பதினஞ்சாயிரம் பவுண்ட் எடை கொண்டதா இருக்கு. எழுநூத்தம்பது ஹார்ஸ் பவர் கொண்ட இதன் விலை ஒரு மில்லியன் டாலருக்கும் அதிகம். இதை இந்திய மதிப்புல சொல்லணும்னா சுமார் எட்டு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய்க்கும் அதிகமானதா இருக்கு. இந்த வீடியோல நாம பார்த்த எந்த வாகனம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.